அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற தை மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதத்தில் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தை மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் வக்ரமடைந்த நிலையில் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் கடகராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் அதனைத் தொடர்ந்து ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை இந்த மாதத்தில் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்கள் வகையில் சில பிரச்சனைகளும் ஏற்பட சாத்தியம் இருப்பதால் பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் இந்த மாதத்தில் சஞ்சரிப்பதால் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். எனவே கவனமுடன் இந்த மாதத்தில் செயல்படுவது மிகவும் நல்லது. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் குடும்ப பெரியோர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை இந்த மாதத்தில் நீங்கள் பெறுவீர்கள். லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும்.
பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் இந்த மாதத்தில் குரு பகவானின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்துவதாக அமையும். குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் அதே போல தொழில் வியாபாரத்திலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் நீங்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றி தருவதாக அமையும். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில், அதாவது அயன சயன போகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவானுடன் புதன் பகவான் இணைவதால் இந்த மாதத்தில் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் நன்மை தருவதாக அமையும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். வழக்குகளில் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான போக்கே காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சில தேவையில்லாத செலவுகளும் வரும் என்பதால் செலவுகளில் கவனமாக இருப்பது அவசியம். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானுடன் இணைவதால் தொழில் மற்றும் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தருவதாக அமையும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இந்த மாதத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை இந்த மாதத்தில் சந்திக்க வேண்டி இருக்கும். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மை தருவதாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். உங்களுடைய பொருட்களையும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். கலத்திரஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானின் சேர்க்கையால் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தருவதாக அமையும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கும். இந்த மாதத்தில் வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பதும் மிகவும் நல்லது. ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் மகர ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானுடன் சேர்வதால் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த மாதத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் உதவி கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனதில் அமைதி குறைவதாக இருக்கும். புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற தை மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தடைப்பட்ட வேலை இந்த மாதத்தில் நடக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த மாதத்தில் பூர்த்தியாக போகிறது.
லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ராசிக்குள் செவ்வாய் வக்கரமடைந்திருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் உங்கள் முன்னேற்றத்திற்குரிய யோக பலன்களை தொடர்ந்து வழங்குவார். உங்கள் முயற்சிக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். புதன் பகவானும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். இந்த மாதத்தில் நீங்கள் சாதுரியமாக செயல்பட்டு திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நீங்கள் எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை தருவதாக இருக்கும். அதன் பிறகு ஒரு தெளிவு பிறக்கும். உங்கள் பணிகளில் கவனமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்பட தொடங்குவீர்கள். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உடல் நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு கௌரவத்திலும் குறைவு ஏற்படலாம். அதன் காரணமாக மன உளைச்சல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. உடல்நிலை, செல்வாக்கு ஆகிய இரண்டு நிலைகளிலும் இந்த மாதத்தில் மிகவும் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதத்தில் முடிவிற்கு வரும். நண்பர்களால் உங்களுக்கு லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற தை மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. சனி பகவானால் உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் உங்கள் எதிர்பார்ப்புகளை அனைத்தையும் பூர்த்தியாக்குவார். முன்னேற்றத்தை உண்டாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய சக்தியினை வழங்குவார். சூரிய பகவானால் சங்கடங்களிலிருந்து இந்த மாதத்தில் நீங்கள் விடுபடுவீர்கள். நோய் நொடிகள் குணமாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்கும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். வம்பு வழக்கு சாதகமாகும். அரசு வழி முயற்சிகளில் லாபம் ஏற்படும். இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் தொடங்க, வீடு கட்ட எதிர்பார்த்த அனுமதி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு உயரும். புதன் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருப்பதால் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தடைப்பட்ட வேலைகளை சாமர்த்தியமாக நடத்தி முடிப்பீர்கள். சுக்கிர பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற தை மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. நீங்கள் நினைத்த வேலைகள் ஒவ்வொன்றாக இந்த மாதத்தில் நடக்கும். தடைப்பட்டு இருந்த முயற்சிகள் வெற்றியாகும். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த மாதத்தில் யோக பலன்களை உங்களுக்கு வழங்குவார். பண வரவு அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உறவினர்களால் உதவி உண்டாகும். வெளியூர் பயணம் உங்களுக்கு லாபம் தருவதாக அமையும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவானால் செயல்கள் வெற்றியாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும்.
வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவல்களாக வரும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் தீரப்போகிறது. அலுவலக பணியில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் புதன் பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் புதிய முயற்சிகளில் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது.
எந்த ஒன்றிலும் பிறரை நம்பாமல் உங்களுடைய நேரடி பார்வை இருப்பது நன்மை தருவதாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமையும். அதே போல தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள், வருமானமும் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு தெய்வ அனுகூலமும் பெரியோர்களின் உதவியும் இந்த நேரத்தில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.